Win, Ashwin Sweets.
Ashwins இனிப்பு காரம் பேக்கரி மற்றும் சைவ உணவகம்.
Ashwin Sweets.
புகழ்பெற்ற மதுரை alanganallur jallikattu போட்டியை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைக்கவிருக்கக்கூடிய நிலையில் போட்டியில் பங்கு பெறும் காளைகளுக்கு கால்நடை மருத்துவர்கள் மருத்துவ பரிசோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் நவநீத கிருஷ்ணன். நவநீத கிருஷ்ணன், வணக்கம். இன்னைக்கு எத்தனை காளைகள் களமிறக்கப்படவிருக்கு? எப்போது அந்த மருத்துவ பரிசோதனைகள் தொடங்கிருச்சா? முழு விவரம் என்ன?
உலக தமிழர்களை எதிர்பார்க்கக்கூடிய உலக புகழ்பெற்ற alanganallur jallikattu இன்னும் சற்று நேரத்தில் மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் துவக்கி வைக்க இருக்கக்கூடிய நிலையிலே இந்த பகுதியில், அதாவது பல்வேறு பகுதிகளிலே ஆன்லைன் மூலமாக பதிவு செய்த jallikattu காளைகள் சுமார் 1500 காளைகள் இந்த வாடிவாசலிலே களம் காண இருக்கிறார்கள். நடந்து முடிந்த அவனியாபுரம் மற்றும் பாலமேடிலே வந்திருந்த காளைகளை விட மிகச்சிறந்த காளைகள் இந்த alanganallur jallikattuலே நம்ம எதிர்பார்க்க முடியும் என்று கால்நடை மருத்துவர்கள் கூட கூறி வருகிறார்கள். ஏற்கனவே சொன்னது போல 1500 காளைகள் களம் காண உள்ள நிலையிலே சரியாக 6 மணிக்கு 40 மருத்துவர்கள் கொண்ட 110 மருத்துவ உதவியாளர்கள் என அந்த குழுவினர் தொடர்ந்து கால்நடை மருத்துவர் குழுவானது அந்த jallikattu காளைகளுக்கான தகுதி சான்றிதழ் வழங்குவதற்காக மருத்துவ பரிசோதனை தொடங்கி இருக்கிறார்கள். வரக்கூடிய காளைகளுடைய கொம்புகள் கூர்மையாக இருந்தால் அறம் கொண்டு அதை சரி செய்யப்படுகிறது. அதே போன்று களம் காணக்கூடிய காளைகளின் போது அந்த காளைகளோடு மல்லு கட்டக்கூடிய jallikattu வீரர்களுக்கு காயம் எதுவும் ஏற்படாத வண்ணம் பிளாஸ்டிக் குப்பிகள் பொருத்தப்படுகின்றன. குறிப்பாக 1ஆம் நம்பர் டோக்கன் என்று சொல்லக்கூடிய முதல் காளையாக மதுரை வாடிப்பட்டி பகுதியில் இருக்கக்கூடிய கொண்டையம்பட்டி பகுதியைச் சேர்ந்த காளை வருகிறது. அதே போன்று இல்லங்களிலே வளர்க்கக்கூடிய செல்லப்பிராணியாக இருக்கக்கூடிய கூப்பர் என்கின்ற ஒரு நாய் அவருடைய உரிமையாளரோடு அவங்க களம் காண உள்ள jallikattu காளையோடு வருகிறது. அந்த உரிமையாளர் கூட கூறும்போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, எங்க மாடு வந்து பாத்தீங்கன்னா அந்த நாய்க்குட்டி மாடு வேற வேற ஒண்ணு இல்லைங்க, எல்லாம் ஒன்னாதான் சுத்துங்க அப்படின்னு சொல்ற வகையில களம் காணக்கூடிய அந்த jallikattu காளையோடு அந்த நாய்க்குட்டி என்று சொல்லக்கூடிய கூப்பரும் களம் காண உள்ளது குறிப்பிடத்தக்கது. ஒவ்வொரு ரவுண்டிலும் கிட்டத்தட்ட 1500 காளைகளை களம் காணுவதற்காக விரைவாக அந்த jallikattu காளைகளுக்கான மருத்துவ பரிசோதனை நடைபெற்று வருகிறது. பல்வேறு பகுதிகளிலிருந்து குறிப்பாக எத்தனை ஜல்லிக்கட்டுகள் இருந்தாலும் இந்த alanganallur jallikattuலே தங்களுடைய காளைகள் களம் காண வேண்டும், வெற்றி பெற வேண்டும், காளையர்களோடு மல்லு கட்ட வேண்டும் என்கின்ற எண்ணத்திலே காளை உரிமையாளர்களும் ஒவ்வொரு வருடமும் தங்களுடைய காளைகளை தயார் செய்து இந்த உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் வாடிவாசலிலே தங்களுடைய காளைகளை அவுத்து விடுவதற்காக தயாராக இருக்க வரக்கூடிய வேளையிலே மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் இந்த உலக புகழ் alanganallur jallikattu போட்டியை துவக்கி வைக்க இருப்பது குறிப்பிடத்தக்கது. வரிசையாக பார்த்தோமேனால் கிட்டத்தட்ட 7 கட்டுகள் அமைக்கப்பட்டு மருத்துவ குழுவானது தொடர்ந்து jallikattu காளைகளுக்கான தகுதி சான்றிதழ்களை வழங்கி வருகிறார்கள். வாடிவாசலை விட்டு காளைகள் சீறி பாய காத்துக் கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. கனிமொழி.